Sindhu Bhairavi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப ஆறுமுகத்துக்கு அவார்ட் கொடுக்குறாங்க இல்லையா? இந்த அவார்டை யார் கையால வாங்க போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சஞ்சய் கையால தான் வாங்க போறாராட்டுக்கு. இங்க சஞ்சய் வந்து வேணும்னே ஆறுமுகத்தை வெறுப்பேத்துறாப்புல. பைரவி வந்திருக்க மாட்டாளே, அவ உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருப்பாளே, இது எல்லாமே எனக்கும் தெரியும் அப்படின்னு வேணும்னே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆறுமுகத்தை வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம சஞ்சய். இந்த பக்கம் நம்ம ஆறுமுகம் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா பைரவிக்கு ஃபோன் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. வேணும்னே வந்து பாத்தீங்கன்னா ஃபோன்ல லைவா காமிக்கட்டுமா அப்படின்லாம் கேட்டு பாக்குறாங்க. ஆனா இந்த பைரவி இருந்துகிட்டே வந்து அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் அப்படின்னு போனையே சுவிட்ச் ஆஃப் ஆயிடுது. இந்த பக்கம் ஸ்டேஜில் சஞ்சயை கூப்பிட்டு உட்கார வச்சிடுறாங்க. ஸ்டேஜ்லயும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் ஸ்னேகா நீதிமன்றத்துல போய் சிவா இந்த மாதிரி என்னைய கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டாரு அப்படின்னு ஒரு கேஸை ஃபைல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நீதிமன்றத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கேஸை ஏத்துக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு தெரியல. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இங்க ஸ்டேஜை காமிக்கிறாங்க. இப்ப நம்ம ஆறுமுகத்தை கூப்பிட்டு அவார்டு வாங்க கூப்பிடுறாங்க. அது மட்டும் இல்ல, ஸ்டேஜ்லயும் பேச சொல்றாங்க. நம்ம ஆறுமுகம் பேச ஆரம்பிச்ச உடனே நம்ம பைரவி அங்க வந்துடுறாங்க. டைரக்டா வரலைங்க, அப்படியே வந்து முக்காடை போட்டுக்கிட்டு கூட்டத்தோட கூட்டமா நின்று கேட்கறாங்க, கேட்டு சந்தோஷப்படுறாங்க. நம்ம ஆறுமுகம் வந்து பைரவியை பத்தி புகழ்ந்து பேசுறாப்புல. அதாவது இந்த வாழைப்பழம் வித்த விஷயம் இருக்கு இல்லையா, அதுல எனக்கு பைரவி தான் உதவுனா, அது மட்டும் அதிகமான லாபமும் அவ மூலியமா தான் எனக்கு கிடைச்சது, அதனாலதான் நான் வந்து ஒர்க்கர்ஸுக்கு எல்லாம் லாபத்திலையும் பங்கு கொடுத்தேன், இல்லைன்னா நஷ்டமா தான் நாங்கள் ஆயிருப்போம், விவசாயத்தையே நான் கைவிட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லி ஆறுமுகம் அனுபவத்தை சொல்லி பைரவியை புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்கிறாப்புல. கடைசியா தான் ஒரு ஆப்பு வச்சாரு நம்ம சஞ்சய்க்கு. இந்த விருதை நான் எங்க அம்மா கையால தான் வாங்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆக மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா சஞ்சய் கையில இருந்து வாங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அம்மா கையில இருந்து தான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிடுறாப்புல இல்லையா. இப்ப தன்னோட அம்மாவை கூப்பிட்டு விருது கொடுக்க சொல்றாங்க. கூட ஒத்துக்கு மத்தாப்புல நம்ம சஞ்சயும் இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கிளம்பலாம் அப்படிங்கிறப்ப நம்ம சிந்து பைரவிய பாத்துறாங்க. ஸோ அக்கா வாட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு நம்ம சிந்துவை பார்க்கறத பைரவியும் பார்த்துறாங்க. இதுக்கப்புறம் என்ன, அங்கிருந்து எஸ்கேப் ஆகி ஓடத்தான் முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் நம்ம சிந்து ஓடி போய் பிடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.